இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் இருபது முடிய. அக்காலத்தில் இயேசுவும் அவர் சீடரும் கடலுக்கு அக்கரையில் இருந்த கெரசேனர் பகுதிக்கு வந்தார்கள். இயேசு படகை விட்டு இறங்கிய உடனே தீ ஆவி பிடித்த ஒருவர் கல்லறைகளிலிருந்து அவருக்கு எதிரே வந்தார். கல்லறைகளே அம்மனிதரின் உறைவிடம். அவரை எவராலும் ஒருபொழுதும் சங்கிலியால் கூட கட்டி வைக்க முடியவில்லை. ஏனெனில் அவரை பல முறை விலங்குகளாலும் சங்கிலிகளாலும் கட்டியிருந்தும் அவர் சங்கிலிகளை உடைத்து விலங்குகளை தகர்த்து எறிந்தார். எவராலும் அவரை அடக்க இயலவில்லை. அவர் இரவு பகலாய் எந்நேரமும் கல்லறைகளிலும் மலைகளிலும் கூச்சலிட்டு கொண்டிருந்தார். தம்மையே கற்களால் காயப்படுத்தி வந்தார். அவர் தொலையிலிருந்து இயேசுவை கண்டு ஓடி வந்து அவரை பணிந்து, இயேசுவே, உன்னத கடவுளின் மகனே, உமக்கு இங்கு என்ன வேலை? கடவுள் மேல் ஆணை, என்னை வதைக்க வேண்டாம் என்று உரத்த குரலில் கத்தினார். ஏனெனில் இயேசு அவரிடம், தீய ஆவியே, இந்த மனிதரை விட்டு போ என்று சொல்லியிருந்தார். அவர் அம்மனிதரிடம், உன் பெயர் என்ன என்று கேட்க அவர், என் பெயர் லேகியோன், ஏனெனில் நாங்கள் பலர் என்று சொல்லி அந்த பகுதியிலிருந்து தங்களை அனுப்பிவிட வேண்டாம் என்று அவரை வருந்தி வேண்டினார். அங்கே மலைப்பகுதியில் பன்றிகள் பெரும் கூட்டமாய் மேய்ந்து கொண்டிருந்தன. நாங்கள் அப்பன்றிகளுள் புகும்படி எங்களை அங்கே அனுப்பிவிடும் என்று தீய ஆவிகள் அவரை வேண்டின. அவரும் அவற்றுக்கு அனுமதி கொடுத்தார். பின் தீய ஆவிகள் வெளியேறி பன்றிகளுக்குள் புகுந்தன. ஏறக்குறைய இரண்டாயிரம் பன்றிகள் அடங்கிய அந்த கூட்டம் செங்குத்து பாறையிலிருந்து கடலில் பாய்ந்து வீழ்ந்து மூழ்கியது. பன்றிகளை மேய்த்து கொண்டிருந்தவர்களோ ஓடிப்போய் நகரிலும் நாட்டுப்புறத்திலும் அதை அறிவித்தார்கள். நடந்தது என்னவென்று பார்க்க மக்கள் வந்தனர். அவர்கள் இயேசுவிடம் வந்தபோது பேய் பிடித்திருந்தவர், அதாவது லேகியோன் பிடித்திருந்த அவர், ஆடை அணிந்து அறிவு தெளிவுடன் அமர்ந்திருப்பதை கண்டு அச்சமுற்றார்கள். நடந்ததை பார்த்தவர்கள் பேய் பிடித்தவருக்கும் பன்றிகளுக்கும் நேரிட்டதை அவர்களுக்கு எடுத்துரைத்தார்கள். அப்பொழுது அவர்கள் தங்கள் பகுதியை விட்டு போய்விடுமாறு இயேசுவை வேண்டிக் கொண்டார்கள். அவர் படகில் ஏறியதும் பேய் பிடித்திருந்தவர் தாமும் அவரோடு கூட இருக்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார். ஆனால் அவர் அதற்கு இசையாமல் அவரை பார்த்து, உமது வீட்டிற்கு போய் ஆண்டவர் உம் மீது இரக்கம் கொண்டு உமக்கு செய்ததையெல்லாம் உம் உறவினருக்கு அறிவியும் என்றார். அவர் சென்று இயேசு தமக்கு செய்ததையெல்லாம் தெக்கப்பொலி நாட்டில் அறிவித்து வந்தார். அனைவரும் வியப்புற்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே விருப்ப நினைவாக மறைசாட்சியும் ஆயருமான புனித பிளேஸ் என்பவரை நினைவு கூற அழைப்பு விடுக்கிறது திருச்சபை. இந்த புனித பிளேஸ் தொண்டை நோய்களிலிருந்து நாம் நலம் பெற அற்புதமாக பணி பரிந்து பேசக்கூடிய வல்லமையான புனிதராய் இருக்கிறார். குறிப்பாக வெளிநாடுகளில் இந்த புனிதருடைய திருவிழாவை இந்த குளிர் காலத்தில் அவர்கள் சிறப்பாக கொண்டாடுவார்கள். குறிப்பாக தொண்டை நோய்கள், சளி, இருமல் இவற்றிலிருந்து இவர் விடுதலை கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் இந்த நாளை சிறப்பு செய்வார்கள். எப்படி நம்முடைய நாட்டிலே புனித செபஸ்தியார் கொள்ளை நோய்களிலிருந்து நமக்கு விடுதலை கொடுப்பவராய் நாம் நம்பி அவரிடத்தில் வேண்டுகிறோமோ, அதே போல இந்த புனித பிளேஸ் ஒரு நோயாளிகளுக்கு, குறிப்பாக தொண்டை நோய்களிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த புனிதராய் இருக்கிறார். இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தீய ஆவி பிடித்திருந்த ஒரு மனிதனை குணப்படுத்துகிறார். அவன் ஆடை அணிந்து ஆண்டவர் இயேசுவோடு அமர்ந்திருந்தான் என்று இறை வார்த்தையிலே வாசிக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, குணம் பெறுவதற்கு முன்பாய் அவன் தீய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டிருந்த வேளையிலே அவன் கல்லறையில் இருந்தான். அவனிடத்துல யாரும் நெருங்கி வரவில்லை. அவன் ஒரு மிருகத்தைப் போல கொடூரமானவராயிருந்தான். ஆண்டவர் இயேசுடைய அன்பு, ஆண்டவர் இயேசுடைய பரிவு, ஆண்டவர் இயேசுடைய இரக்கம் அந்த மனிதனை சுகப்படுத்துகிறது. அவன் நலமான வாழ்வை பெற்றுக்கொள்கிறான். உடல் மன நோய்களிலிருந்து முழுமையான விடுதலை பெற்று தூய ஆவியால் நிரம்பிய ஒரு மனிதனாய் ஆண்டவர் இயேசுவின் அருகிலே ஆடை அணிந்தவனாய் இருக்கிறான். இன்னுமாக இயேசுவே, நான் உமோடு வர வேண்டும், நான் உமோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளை, ஆண்டவர் இயேசு திருத்தூதர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை ஏன் தேர்ந்தெடுத்தேன் என்று சொல்லுகிற பொழுது தம்மோடு இருக்கவும் நற்செய்தியை அறிவிக்கவும் பேய்களை ஓட்டவும் அதிகாரம் கொண்டிருக்க அழைத்ததாக சொல்லுகிறார். நாம் இயேசுவோடு இருக்க வேண்டும். ஆண்டவரோடு, அவருடைய அருகில், அவருடைய பிரசன்னத்தில். வேற்றிட வேற்றிடத்தில் ஆயிரம் நாள்கள் வாழ்வதை விட என் ஆண்டவரின் முற்றத்தில் ஓர் நாள் வாழ்வதே மேலானது என்று திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுவது போல, நாம் ஆண்டவருடைய இல்லத்தில், ஆண்டவருடைய பிரசன்னத்தில், இயேசுவின் அருகில் இருக்கிற பொழுது அது ஒரு மகிழ்ச்சி, அது ஒரு மன நிறைவை கொடுக்கக்கூடிய நேரமாய் இருக்கிறது. நாம் இயேசுவோடு இருக்க, இதோ இந்த நலம் பெற்ற மனிதரை போல இயேசுவே நான் உமோடு பயணிக்க வேண்டும், நாம் உமோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபம் செய்வோம். அதே போல இந்த மனிதன் தீ ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டிருந்த பொழுது அவனை எல்லோரும் ஏளனமாய் பார்த்திருப்பார்கள், அவனை வெறுத்து ஒதுக்கி இருப்பார்கள். அவன் உறவுக்காக ஏங்கிக் கொண்டிருந்திருப்பான். ஆமன்பு சகோதர சகோதரிகளை, இன்று நோயாளர்கள் உடல் நோயினால் மனநோயினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடும். அவர்களும் இப்படியாக ஒரு வேதனையோடு கண்ணீரோடு இருக்கலாம், ஏக்கத்தோடு இருக்கலாம். நம் ஆண்டவர் இயேசுவின் சார்பாக நாம் தான் இந்த நோயாளர்களை கவனித்து கொள்ள வேண்டும். நாம் தான் அவர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும். சின்னம் சிறியவர்களுக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று ஆண்டவர் நம்மை பாராட்டுவார், நம்மை ஆசீர்வதிப்பார். நான் நோயுற்றிருந்தேன், என்னை கவனித்து கொண்டீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை குறித்து மகிழ்ச்சி அடைவார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, உடல் மன நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை கைவிட்டு விடாதீர்கள். அவர்கள் மீது சிறப்பு கவனம் செலுத்துங்கள். ஆண்டவர் இயேசுதாமே இப்படியாய் உங்கள் அருகில் இருக்கிறார் என்று அவரிடத்துல ஆண்டவருடைய உருவையும் சாயலையும் பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் பெரிய மேலான ஒரு ஆன்மீகமாய் இருக்கிறது. அதே போல நம் ஆண்டவர் இரக்கம் நிறைந்தவர். பாருங்கள், தீய ஆவிகள், தீய ஆவி கூட கேட்கிறது ஆண்டவர் இயேசுடத்துல, எங்களை அந்த பன்றி கூட்டத்திற்குள் அனுப்பிவிடும் என்று. ஆண்டவர் இயேசு அந்த தீய ஆவிக்கும் இறங்குகிறார். அதனுடைய வேண்டுதலும் கேட்கப்பட்டது. தீய ஆவியினுடைய வேண்டுதலே கேட்கப்பட்டது என்று சொன்னார். தூய ஆவியால் நிரப்பப்பட்டிருக்கக்கூடிய உங்களுடைய ஜெபம் கேட்கப்படாமல் இருக்குமா? கேளுங்கள், கொடுக்கப்படும் என்று சொன்ன ஆண்டவர் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலுக்கு செவி கொடுப்பார். உங்களுடைய விண்ணப்பங்களை கேட்டு ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நோயாளர்களை குணப்படுத்தும் அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும்.
ஆண்டவரே, இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் வேண்டுதல் கேட்டு இவர்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளில் இறை வார்த்தையில் கேட்டது போல அந்த தீ ஆவி பிடித்திருந்த மனிதனை நீர் குணப்படுத்தினீரே, அதே போல எங்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நோயாளரையும் குணப்படுத்துவீராக. நாங்கள் உமோடு இருக்கவும் ஆண்டவர் உம்முடைய நற்செய்தி அறிவிக்கவும் பேய்களை ஓட்ட அதிகாரம் கொண்டிருக்கவும் நீர் எங்களை பயன்படுத்துவீராக. இதோ இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். இவர்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் சிறந்து வளரும்படியாய் செய்தருளும். ஆண்டவரே, அரசு பொதுத் தேர்வை எழுதக்கூடிய பிள்ளைகள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளிலிருந்து, இதோ குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து உடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலை தருவீராக. ஆண்டவரே, திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே இவர்களை ஆசீர்வதியும். உடைய வேண்டுதல் கேட்டு இவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. நல்லாயனே இயேசுவே ஆண்டவரே, இதோ எங்கள் குடும்பத்தில் அன்பும் அமைதியும் சமாதானமும் என்னாலும் தங்கியிருக்க செய்வீராக. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த ஆன்மாக்களை உடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீரே சேர்த்து கொள்ள வேண்டுமாய் மீட்பராகி கிறிஸ்து வழியாக தந்தை உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.